நமக்கு உடம்பு ஏதாவது சரியில்லைன்னா, ஏதாவது அசௌகரியமாக இருக்குது, திடீர்னால ஏதாவது ஆகுது, ஏதாவது ஒன்று அப்படின்னா நம்ம என்ன உடனே நம்ம என்ன நினைக்கணும்னா, என்ன சாப்பிட்டோம், நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சாப்பிட்டோம் அதை தான் நம்ம பார்க்கணும். நம்ம சாப்பாட்டில் என்ன தவறு செஞ்சோம், இதற்கு முந்து முந்தி இப்போ நம்ம உங்களுக்கு ஏதாவது ஏதாவது தலைவலி வருது, அப்புறம் வந்து அல்லது காய்ச்சல் வருது, அல்லது தலை சுற்று வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, வாந்தி வருது, வயிற்று வலி வருது, அல்லது ரொம்ப சோம்பலாக இருக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப உடம்பு சூடாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் உடம்புல வருதுன்னா, திடீர்னால நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி திடீர்னால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, தலைவலி வருது, ஏதாவது ஒன்று வருதுன்னு வைங்க, டக்குன்னு உடனே நீங்கள் எதை யோசிக்கணும்னா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அதை தான் யோசிக்கணும். உங்கள் சாப்பாட்டில் தான் ஏதாவது தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உடனே நம்ம சாப்பாட்டை தான் யோசிக்கணும். நம்ம என்ன சாப்பிட்டோம், என்ன சாப்பாட்டில் என்ன உணவுப் பொருள்லாம் சேர்த்தோம், என்ன காய்கறி சேர்த்தோம், என்ன காய்கறிலாம் சேர்த்தோம், அல்லது என்ன சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோமா, அல்லது வந்து ஏதாவது மிள மிளகா பொடி, இட்லி இட்லி பொடியில் ஏதாவது நல்லெண்ணெய் ஊற்றணும் ஒரு அதனால எதனா ஆகிட்ருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அப்படி ஆராய்ச்சி பண்ணுற உணவை ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம சாப்பிட்ட உணவை ஆராய்ச்சி பண்ணணும். பெரும்பாலும் நம்ம உடல் நல குறைபாடுகளுக்கு அதற்கு நாம் சாப்பிடுகிற உணவு தான் காரணம். குறிப்பாக வந்து இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு முந்தின வேளையில் நம்ம என்ன உணவு சாப்பிட்டோம். இப்போ தலைவலின்னா அப்போ இந்த தலைவலி வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன உணவு சாப்பிட்டோம், அதுதான் வந்து காரணமாக இருக்கும். உணவுகள் தான் பெரும்பாலும் காரணமாக இருக்கும். உடனே அப்படி தான் நினைக்கணும். ஐயோ தலைவலிக்குதே, இப்போ தலைவலிக்குதா, ஐயோ தலைவலிக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கஷாயம் அரைச்சி குடிக்கணுமா, அல்லது மருந்து வாங்கி சாப்பிடணுமா, அல்லது மாத்திரை போடணுமா, இப்படி மட்டுமே யோசிக்கக்கூடாது. இப்படி மட்டுமே யோசிப்ப யோசிப்பாங்க, காரணத்தை யோசிக்க மாட்டேன்றாங்க. காரணம் எதனால் வந்தது அப்படிங்கிற காரணத்தை யோசிக்கிறது கிடையாது. அது மாதிரி இப்படி எல்லா பிரச்சனைகளுக்குமே சரி, உடல் நல பிரச்சனை, மனசில் வந்து ஏதாவது கோபம், வன்முறை உணர்ச்சி, பழி உணர்ச்சி வருது அப்படின்னா உடனே நம்ம என்ன செயல்பாடுகள், ஏதாவது வித்தியாசமாக செயல்பாடு செஞ்சோமா அது காரணமாக இருக்கும். வித்தியாசமான செயல்பாடுகள் ஏதாவது தூக்கம் வர மாட்டேங்குது, அப்போ தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா டக்குன்னு என்ன உணவு சாப்பிட்டோம், முக்கியமாக என்ன உணவு சாப்பிட்டோம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது நம்ம மத்தியானம் தூங்கினோமா, அது ஒரு காரணம். இப்படி காரணங்களை ஆராய கற்றுக்கணும். அப்போ தான் அடுத்த தடவை அந்த தப்பு நடக்காது, அடுத்த தடவை அதே ஒரு பிரச்சனை நமக்கு வராது. எதை பற்றியுமே யோசிக்காம தூக்கம் வரலையா, தூங்குறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் தூக்கம் வரலன்னு நம்ம யோசிக்க மாட்டாங்க நிறைய பேர். தலைவலி இருந்தா தலைவலிக்கு ஏதாவது மருந்து சாப்பிட்லாமா, மாத்திரை சாப்பிட்லாமான்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன் தலைவலி வந்தது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. காய்ச்சல் வந்ததா, ஏன் காய்ச்சல் வந்தது அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. சளி பிடிச்சிருக்கா, அப்போ ஏன் சளி பிடிச்சி, ஏன் த ஏன் வாந்தி வர மாதிரி இருக்குது, ஏன் தலை சுற்றுது, அல்லது ஏன் வயிற்று வலிக்குது, உடனே வயிற்று வலிக்கு மருந்து தான் தேடுவாங்களே தவிர டாக்டர்கிட்ட போய்ட்டு வரேன் வயிற்று வலிக்குது, ஏன் வயிற்று வலி வந்தது, என்ன நம்ம தப்பு பண்ணோம், திடீர்னால ஏன் வயிற்று வலிக்குது, அப்படி காரணங்களை ஆராயாமல் விட்டுறதுனால நமக்கு ஒரு அறிவு, மருத்துவ சார்ந்த அறிவுங்கிறது நமக்கு இல்லாமல் போயிடுது. நம்ம உடம்பை நம்மளை பாதுகாக்கிறதுக்கான அறிவுங்கிறது நமக்கு வளராமலே போயிடுது என்பது.